ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான உறவின் மாற்றத்திற்கு காரணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? நீ செய்த செயல்தான் தங்கமே. என்னவென்று சொல்கின்றேன், கவனமாக கேள். நீ விழும் இடம் எதுவாக இருந்தாலும் அதற்கு முன்பே நான் அங்கு உனக்காக காத்திருக்கின்றேன். உன் பாதை தடுமாறும் முன் உனக்கு விழிப்புணர்வை பலமுறை நான் அளிக்கின்றேன். ஆனால் சில சமயம் நீ அதிலிருந்து விலகி விழுந்து விடுகின்றாய். அப்போது கூட நான் கோபப்பட மாட்டேன் தங்கமே. மாறாக என் கரங்களில் உன்னை மீண்டும் தூக்கி நிறுத்துவேன். என் பிள்ளை தவறு செய்வது இயல்பு. ஆனால் அவன் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். நீ எங்கு விழுந்தாலும் உன்னை மீண்டும் எழுப்ப நானே உன் பக்கத்தில் இருப்பேன் தங்கமே. ஏனென்றால் நான் உன் அப்பன் முருகன். உன்னுடைய உறவு மனம் மாறிவிட்டது. இப்போது மனம் மாறி உன்னை தேடி வந்து கொண்டே இருந்தது. அதற்கு காரணம் உன்னுடைய மௌனம்தான். நீ இத்தனை நாட்களாக அவரை பிரிந்து இருந்த போதிலும் மனதளவில் மட்டும்தான் வருந்தி கொண்டு இருந்தாய். நீ வழியே போய் பேசாமல் இருந்ததே அவருக்கு மிகவும் பெரிய வலியாக இருந்துவிட்டது. அதனால் உன்னுடைய மௌனமே அவருடைய மாற்றத்திற்கு காரணமாக அமைந்து விட்டது தங்கமே. இப்பொழுது அவர் தானாகவே நான் தான் தவறு செய்தேன், ஒப்புக்கொள்கின்றேன், ஆனால் என்னிடம் மட்டும் இனி பேசாமல் இருக்காதே, நீ பேசாமல் என்னால் இருக்க முடியவில்லை என்று கூறி உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார். நான் உன்னிடம் முறை கூறி இருக்கின்றேன், மௌனமே ஒரு சிறந்த மருந்து என்று. அதை என்னுடைய பிள்ளை இப்பொழுது கடைபிடித்ததால் உன்னுடைய உறவின் மனமும் மாறிவிட்டது. இனி நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய உறவுடன் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இன்று ஆரம்பிக்க போகும் மாற்றம் உன்னுடைய எதிர்காலத்தை ஒளிர செய்யும் ஒரு திருப்பமாக இருக்கும். நீ வெகு நாட்களாக சிக்கி தவித்த பிரச்சனைக்கு இன்று நான் தீர்வை அளிக்கின்றேன் தங்கமே. உன்னை துன்புறுத்தியவர்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையின் எல்லைக்குள் வராதபடி நான் உன்னை காத்து கொள்கின்றேன். ஒரு முறை மனமாற ஓம் சரவண பவ என்று சொல் தங்கமே. அந்த நாமம் உன் உள்ளத்தை இலகுவாக்கும், உன் துன்பத்தை ஒளியாய் மாற்றும். இனி உன்னுடைய நாட்கள் அமைதியுடனும் என்னுடைய அருளின் ஒளியுடன் பிரகாசிக்கும்.
நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உன்னுடைய உறவுடன் நீ இருக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.